Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேவிங்ஸ்க்கான ஐடியா தான் இது. ஸோ இன்றைக்கி இருக்கிற டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக ஒவ்வொரு நாளுக்கும் இன்க்ரீஸ் ஆகிறது தான் அதிகமாக இருக்குது. ஏதோ பார்த்தா 2 நாள் 3 நாள் மாதத்துக்கு ஒரு 2 or 3 days மட்டும்தான் கோல்டு ரேட் வந்து குறையுது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸோ இல்லை நம்மளுக்கும் கீழே இருக்க லோயர் கிளாஸோ எப்படிடா நம்ம கோல்டு வாங்குறது, இதெல்லாம் நமக்கு ஒரு கனவாகவே போயிடுமா, நம்மளாலாம் வாங்கவே முடியாதா தங்கத்தை, நம்மளால் சேர்த்து வைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு மனசுக்குள்ளே இப்படி ஒரு கவலை இருக்கும். அதுக்காக நான் ஒரு சின்ன ஐடியா சொல்கிறேன். ஸோ இந்த ஐடியாவை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி தம்ப்லைனில் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. உங்ககிட்ட ஒரு சவரன் நகை இருந்தால் அதை வந்து அப்படியே டபுள் ஆக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ அந்த ஐடியா நான் சொல்கிறேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலில் work from home job ideas வந்து நிறைய கொடுத்துட்ருந்தோம். ஸோ இது வந்து சேவிங்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் வீடியோ. இதே மாதிரி உங்களுக்கு சேவிங்ஸ்க்கும் மிடில் கிளாஸான நம்ம எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்ற ஐடியாஸும் உங்களுக்கு வேணும்னா கீழே சேவிங்ஸ்ன்னு சொல்லி கமெண்டில் டைப் பண்ணுங்கள். நான் வந்து நம்மளால் எப்படியெல்லாம் எத்தனை வழிகளில் சேர்த்து வைக்க முடியும் அப்படின்ற வீடியோஸும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்சது மாதத்துக்கு ஒரு 2000 3000 கண்டிப்பாக நம்மளால் சேர்க்க முடியும். ஸோ இந்த வீடியோக்குள்ளே நம்ம இப்போ போயிடலாம் வாங்க. இது என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் நம்மக்கிட்ட ஒரு சவரன் நகை இருக்குது அப்படின்னா, ஸோ அந்த ஒரு சவரன் நகையை நம்ம வந்து அப்படியே 2 சவரனா இல்லை 3 சவரனா மாற்ற போகிறோம். அதுதான் இந்த வீடியோவோட கான்செப்ட்டு. ஸோ இது வந்து ஆல்ரெடி நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடியே பார்த்துருந்தேன். பட் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தெரியாதனால நான் இது வந்து வீடியோவாக கொடுக்காம இருந்தேன். பட் இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து பண்ணியிருக்காங்க இது. ஸோ ஓரளவுக்கு நல்ல ப்ராஃபிட்டாகவே ஆயிருக்கு அவங்களுக்கு. ஸோ அதனால தான் உங்களுக்கு இது சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்மக்கிட்ட வந்து ஒரு 3 சவரன் நகை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 3 சவரன் நகையை நம்ம வந்து பேங்க்கில் கொண்டு போயிட்டு அடமானம் வைக்க போகிறோம். ஸோ அந்த எதுக்கு நம்ம இருக்கிற நகையை கொண்டு போய் அடமானம் வைக்கிறோம், சேவிங்ஸ் தானே பண்ணணும் நம்ம அப்படின்ட்டு யோசிப்பீங்க. பட் இதில் நமக்கு ஒரு லாபம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் இதில் இருக்க லாபம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த 3 சவரன் நகையை நம்ம கொண்டு போய் பேங்க்கில் வைக்கிறோம். ஸோ அதுக்கான அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சவரன் நகை வந்து கிட்டத்தட்ட 70,000க்கு போயிடுச்சு. ஸோ டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது, குறையிறதுக்கான வாய்ப்பே இல்லை, குறையவும் இல்லை. நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். ஸோ நம்ம போய் 3 சவரனை வச்சு நம்ம பேங்க்லேருந்து காசு வாங்குகிறோம். நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சவரனுக்கு அப்ராக்சிமேட்டாக 40,000 to 45,000 வந்து தருவாங்க. அப்படியே வந்து 70,000 தரமாட்டாங்க. ஸோ இது எங்கேயா இருந்தாலும் இதே ரூல்ஸ் தான். அப்படின்னும் போது நமக்கு 3 சவரனுக்கு குறைஞ்சது 1,20,000 இல்லை 1,30,000 அந்த ஆவரேஜாக அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அதை வச்சு நம்ம இன்றைக்கி கோல்டு வாங்க புதுசாக வாங்க போகிறோம். அந்த 1,20,000 வச்சு இன்றைக்கி ரேட்டுக்கு நம்மளால் கண்டிப்பாக 2 சவரன் வாங்க முடியும். ஸோ இது யோசிக்கலாம், என்னடா நம்மக்கிட்டே இருக்கிற நகையை கொண்டு போய் அடமானம் வச்சு புதுசாக நகை வாங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த கால்குலேஷன் பண்ணி யோசிச்சு பாருங்கள். நம்ம வந்து 3 சவரன் வந்து பேங்க்கில் வச்சுருக்கோம். ஸோ 2 சவரன் புதுசாக வாங்கியிருக்கோம் இன்றைக்கி. இதுவே வந்து இந்த 2 சவரனை இன்னும் ஒரு வருஷம் கழிச்சோ 2 வருஷம் கழிச்சோ 1,20,000க்கு நம்மளால் வாங்க முடியுமா? இதை மட்டும் யோசிச்சு பாருங்கள். பட் நம்ம பேங்க்கில் இருக்கிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து 2% 3% ஒரு பேங்க்குக்கு ஏற்ற மாதிரி 5% அந்த மாதிரி தான் போடுவாங்க. ஸோ என்ன தான் இருந்தாலும் நம்ம நகை ஒரு நம்ம பொருள் இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக போராடுவோம். ஆனால் இல்லாத நகையை போய் நம்ம எதுக்குடா வாங்கணும்னு சொல்லிட்டு யாராவது நினைப்பாங்க பாருங்கள். புதுசாக வாங்குறதுக்கு அந்தளவுக்கு நம்மளால் போராடி வேணாண்டா அப்புறம் பார்த்துக்கலாம், சரி இப்போ இல்லை அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், தேவைன்றப்ப பார்த்துக்கலாம், இப்படி தான் யோசிப்போமே தவிர கண்டிப்பாக நம்ம வாங்கணும் அப்படின்றதுக்காக மாதம் அதுக்கு ஒரு 2000மோ 3000மோ 5000மோ கண்டிப்பாக அதுக்கு நம்ம எடுத்து வைக்க மாட்டோம். ஆனால் இதுவே நம்ம நகை பேங்க்கில் இருக்குது, நம்ம அதை கண்டிப்பாக மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஸோ பழைய நகையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டை கட்டி மீட்டு எடுத்துடலாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட பொருள் இருக்குது அப்படின்றப்போ நம்ம அதை மீட்டு எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக போராடுவோம். ஆனால் நம்ம கையில் காசு இல்லை, நம்ம இன்றைக்கி இருக்கிறத பார்த்துக்கலாம், நமக்கு தேவைன்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது நகை வாங்குறதுக்கு நம்மளால் மொத்த அமௌண்ட்டும் எடுக்க முடியாது. ஸோ நமக்கு ஃபேமிலியை விட நகை பெருசு இல்லை அப்படின்னு தான் தோணும் நம்மளுக்கு. அதுக்காக தான் இந்த ஒரு ஐடியாவை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க வந்து ஓரளவுக்கு நமக்கு நஷ்டம் இதில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா நஷ்டம் கிடையாது. 2 வருஷம் கழித்து 3 வருஷம் கழித்து அந்த 1,20,000 ரூபாய்க்கு நம்மளால் 2 பவுன் கூட கண்டிப்பாக வாங்க முடியாது. நகையோட ரேட்டு அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் அந்த நகையை பழைய நகையை மீட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அந்த 3ஓட சேர்ந்து இந்த 2ம் 5 சவரன் நகையாக மொத்தமாக இருக்கும். இதே மாதிரி தான் ஒருத்தவங்க ரெகுலராக அவங்களோட நகையை பேங்க்கில் எந்த பேங்க்கில் கம்மி இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் விசாரித்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் அதை வரீங்க. எல்லா பேங்க்லேயும் ஒரே மாதிரி இருக்காது இன்ட்ரெஸ்ட்டு, ஒவ்வொரு பேங்க்குக்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகும். அது நீங்கள் கொஞ்சம் விசாரித்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா வந்து ஃபாலோ பண்ணுறதுனால நமக்கு கண்டிப்பாக நஷ்டம் மட்டும் கிடையாது. உங்களுக்கு புரியலன்னா இன்னொரு தடவை நீங்கள் நல்லா வீடியோ பார்த்துட்டு யோசித்து பாருங்கள். தெரிஞ்சவங்ககிட்ட யார்ட்டையும் விசாரிச்சும் பாருங்கள். நம்ம வந்து கண்டிப்பாக பழைய நகையை மீட்டெடுக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டை கட்டி கட்டி அந்த கடனையும் அடைச்சிக்கலாம் நம்ம. எனக்கு தெரிஞ்சு ஏற்கனவே சில பேர் வந்து இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா இது ரொம்ப நாளாகவே நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன். பட் நம்ம வீடியோஸை மட்டும் பார்த்து நம்ம இது பண்ணக்கூடாது, நம்மளுக்குள்ள அனுபவமாக யாராவது இருந்தால் தான் நம்ம வந்து அதை மற்றவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு தான் நான் இருந்தேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்க ஒரு அக்கா வந்து அதை பண்ணுறாங்க. அவங்க பழைய நகையை அடமானம் வச்சு அந்த நகை மூலியமாக அதில் வர காசு மூலியமாக புதுசாக வர நகையை அவங்க எடுக்கிறாங்க. ஸோ அந்த பழைய நகைக்குரிய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் வந்து அவங்களால எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை கொடுத்து கொடுத்து அவங்க வந்து அதை மீட்டு எடுத்துக்கிட்டே வராங்க. ஸோ அதனால் லாஸ்ட்டில் அந்த கடனும் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து 2 சவரன் கண்டிப்பாக இது வந்து லாபத்தில் தான் இருக்கும். கணக்கு நல்லா போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு செட் ஆகும்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை யாராவது ஆல்ரெடி யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா மற்றவங்களுக்கு அது வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக கொடுக்கும். ஸோ அதுக்காக தான்.
உங்களுக்கு இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் ஐடியாவும் சரி, இந்த மாதிரி டிப்ஸு சேவிங்ஸ் பிளானும் சரி உங்களுக்கு தெரிய வரும். கண்டிப்பாக நான் கொடுக்குறது எல்லாமே மிடில் கிளாஸில் இருக்கிற லேடிஸ் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் முன்னேறணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோடு இருக்காங்க. நம்ம வீடியோஸோட கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நான் எந்த ஜாப் ஐடியா என்ன போட்டாலும் அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நிறைய பேருக்கு ப்ராப்ளம் வரதான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல, பட் அதை கூட வந்து அவங்க கமெண்டில் சொல்கிறாங்க. ஸோ நம்ம சொல்கிறத அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க அட்லீஸ்ட். அது அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக தான் எனக்கு வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம போடலாம் அப்படின்னு தோணியிருக்கு. அதனால தான் நான் நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ் கொடுக்குறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஃபாலோ பண்ணிங்க, இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே யாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye.